வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N TET ஸ்டூடெண்ட்டுக்கான daily சொல்லும் பொருளும் இந்த தினமும் பத்து அப்படிங்கிறதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபது வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த அறுபத்தொன்னு டு எழுபதுக்குள்ள என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, பராபர கண்ணி தாயுமானவர் எழுதுன அந்த பாடல் வரிகள் நமக்கு வந்து பராபர கண்ணி பத்தி அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அதுலதான் வரக்கூடிய இந்த வார்த்தைகள் என்னென்ன பொருள் கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தாயுமானவரை பத்தி என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் கிட்ட தலைமை கணக்கராக வேலை பார்த்திருக்காரு. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் கிட்ட இந்த பகுதி, இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த பாடல் பகுதி வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிற நூல்ல வருது நமக்கு. இப்ப இவர் எங்க ஒர்க் பண்ணாருன்னா விஜய ரகுநாத சொக்கலிங்கர். Okay right. அப்ப இன்னும் ஒரு சில புலவர்கள் நம்ம கிட்ட இருப்பாங்க இல்லைங்களா, கவிஞர்கள் அவங்க ஒர்க் பண்ண இடமெல்லாம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு நாம வச்சிருக்கோம் இல்லைங்களா, லிஸ்ட். அதுல பாத்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரி, வெஸ்லி கல்லூரி, வெஸ்லி நோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவும் முக்கியமானது வெஸ்லி. இது அடிக்கடி எக்ஸாம் கேட்கறதா, வெஸ்லி திருவிக்கா, சரிங்களா. அதாவது வெஸ்லி கல்லூரியில் தலைமை தமிழ தமிழாசிரியராக இருந்தவர் திருவிக்கா, சரிங்களா. பாரதியார் கூட பாத்தீங்கன்னா எட்டயபுரம் சமஸ்தானத்துல ஒரு கொஞ்ச நாள் அந்த வேலை செஞ்சுட்டு இருந்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் வந்துட்டு தமிழாசிரியர் வேலை பார்த்திருப்பார் இந்த பாரதியார். மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளி பாரதியார். நெக்ஸ்ட் பாருங்க, பரிதிமாற் கலைஞர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வந்துட்டு சென்னை கிறித்துவ கல்லூரியில உதவி தமிழாசிரியராக வேலை செஞ்சிருப்பாரு. அவரால் பாத்தீங்கன்னா கோல்டு மெடல வாங்கியிருப்பாரு. அந்த அளவுக்கு படிப்ஸ் நல்லா படிச்சுட்டு இருப்பாரு அவரு. அப்புறம் தமிழ தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார் அப்படின்றது நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் பாத்தீங்கன்னா அரிமர்த்தன பாண்டியனிடம் ஒர்க் பண்ணார். அரிமர்த்தன பாண்டியன். இந்த நாலு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய பேர்கள் இது. எங்க ஒர்க் பண்ணாங்க, பணி எங்க அப்படின்றது கேட்டுட்டு இருக்காங்க. மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியன் பாண்டியனும் தலைமை அமைச்சராக வேலை பார்த்தாரு அப்படின்னு. அதே மாதிரி ஜெயங்கொண்டார் பாத்தீங்க அப்படின்னா முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவராக திகழ்ந்தார் ஜெயங்கொண்டார். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் வந்துட்டு தமிழ் பேராசிரியராக இருந்தார், சரிங்களா. இதுதான் வந்து அந்த ஆசிரியர்கள், அதாவது எங்க ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தது நம்ம கொஞ்சம் சொல்லிட்டோம். இன்னும் அது ஒரு லிஸ்ட் இருக்கு, தனியாக வீடியோ பார்த்தலாம். சரி, இந்த நூல் தமிழ் மொழியின் உபநிடதம், அதாவது உபநிடதம், நல்ல பேரு போட்டுக்கோங்க. அதாவது உப நிடதம், நீ ட டா இம், இந்த பேரு வச்சுக்கோங்க. உபநிடதம், பி மாதிரி இருக்கா, இது வந்து அழைச்சிக்கோங்க. சரி, உபநிடதம் அப்படிங்கிறது நீங்க எழுதிக்கோங்க. ரைட். எதுக்காக தாயுமானவர் பாடல், அதாவது இந்த நூல் தமிழ் மொழியினுடைய உபநிடதம்னு சொல்லப்படுது. இந்த பாடல்கள் எல்லாமே பராபர கண்ணின்ற தலைப்பில் வருது. கன்னி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அடிகள்ல பாடப்படக்கூடிய பாடல் வகை. கன்னி அப்படின்னா இரண்டு அடிகள். அதாவது இப்ப நம்ம இதை பத்தியுமே கொஞ்சம் நம்ம டீப்பா பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இரண்டு இரண்டுன்னு சொல்லிட்டு வரும்பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்தோட இரண்டு இரண்டுக்கு நிறைய வரும். அதுல இந்த தண்டருள் நேத்து வந்து நம்ம பார்த்திருப்போம். அதாவது தண்டருள் என்ன, குளிர்ந்த கருணை, கூர் அப்படிங்கிறது மிகுதி, செம்மைய அதாவது செம்மையருக்கு அப்படிங்கிறது சான்றோருக்கு, ஏவல் தொண்டு. இதை வந்து நம்ம என்ன பொருள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த இரண்டுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன பாத்தீங்களா, இரண்டு சீர்கள் கொண்டது வந்து குறளடி. இரண்டு சீர்கள் கொண்டது சீர்கள், இரண்டு சீர்கள் கொண்டது குறளடி அப்படின்னு சொல்லுவாங்க. குறளடி. ஓகேங்களா? இரண்டு சீர்கள் கொண்டது குறளடி. இரண்டு அல்லது அதாவது முதல்ல அடின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி அப்படின்னு எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப ரெண்டு சீர் அப்படின்னா குறளடி. மூன்று சீர், மூன்று சீர்கள் கொண்டது சிந்தடி, சிந்தடி அப்படின்னு சொல்லப்படுது. மூன்று சீர்கள் கொண்டது சிந்தடி. நான்கு சீர் அளவடி, நான்கு சீர் அளவடி அப்படின்னு சொல்லப்படுது. அளவடி நான்கு சீர்கள் கொண்டது அளவடி. ஐந்து சீர் நெடிலடி, நெடிலடி, நெடி லடி. சரிங்களா? ஐந்து சீர். அப்போ ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது களி நெடிலடி. ஆறு அந்த அதுக்கு அதுக்கு மேல போறது வந்து களி நெடிலடி, களி களி நெடிலடி அப்படிங்கிறது நீங்க எழுதிக்கணும். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டு சீர் குறளடி, மூன்று சீர் கொண்டது சிந்தடி, நான்கு சீர் கொண்டது அளவடி, ஐந்து சீர் நெடிலடி, ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது களி நெடிலடி, களி நெடிலடி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்குறள் பாத்தீங்கன்னா இரண்டு அடிகள் மட்டும் வர மட்டுமே வர்றதுனால என்ன சொல்றோம் அப்படின்னா குறள் வெண்பான்னு நம்ம சொல்றோம். திருக்குறளுக்கு இரண்டு அடி குறள் வெண்பா, மூன்று அடி நேரிசை இன்னிசை சிந்தியல் வெண்பான்னு சொல்லப்படுது. வெண்பால வகும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த வகைகளை பார்ப்போம். இரண்டு அடி கொண்டது வந்து குறள் வெண்பா, மூன்று அடி நேரிசை சிந்தியல் நேரிசை கமா இன்னிசை சிந்தியல் வெண்பால வரும். நான்கு அடி நேரிசை வெண்பாவளி வரும், இன்னிசை வெண்பாவளியும் வரும். நான்கு அடி கொண்டது அது வந்து நம்ம அடிகள்ல பார்க்க முடியும். அப்ப நான்கு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை இருக்கக்கூடியது வந்து பஃறொடை வெண்பான்னு சொல்லுவோம். பஃறொடை வெண்பா. பதிமூன்று முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் வர்றது வந்து களிவெண்பான்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம இந்த வெண்பா அடிகள், இந்த வெண்பா பா வகைகளை நம்ம பார்த்துருவோம். வெண்பா ஆசிரிப்பா இதுல அதுல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதான் டெபினிஷன் அதுக்குன்னு ஒண்ணு இருக்கு. ஆசிரிப்பா இருக்குன்னா இது இப்படிதான் வரணும், ஆசிரிப்பா அது ஏகாலத்தில் முடிவு சிறப்பு, இந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம அந்த கிளாஸஸ் நம்ம சரியா பார்த்துடலாம். சரிங்களா? ரைட். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ராவா இருந்த ஒரு விஷயம். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வர ஆரம்பிச்சிடலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தந்தருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. கூர் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம வருது பாத்தீங்களா? அதாவது தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர், தண்டருள் கூர் அப்படின்னு சொல்லிட்டு கூர் அப்படின்னா மிகுதியாக அப்படின்னு சொல்லுவோம். செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, ஏவல்னா தொண்டு செய்வேன், சான்றோருக்கு நான் தொண்டு செய்வேன் பராபரமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது அனைத்து உயிர்களையும் தம் உயிர் மாதிரி நினைச்சு கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு இவர் சொல்ல வர்றார். சரிங்களா? இந்த பாடல் வரிகள்ல நெக்ஸ்ட் இதுலயே வந்து அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படின்னு படிச்சிருப்பாரு. அதாவது பணி அப்படின்னா தொண்டு.
மூணு சுழினா பனி. அதே ரெண்டு சுழினா பனி அப்படின்னா என்ன சொல்றோம்? அந்த நீர் துளிகள் சொல்றோம். சரிங்களா? சோ பனி தொண்டு, பனி இங்க என்ன என்ன ஒரு பணி செய்யணும்னு நினைக்கிறாருன்னா, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எய்தும் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதோட மீனிங் என்ன? அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், நான் வந்து இன்ப நிலை தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது சொல்லப்படுறாங்க. ரைட். இப்ப அடுத்ததாக எல்லாரும் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிக்கும் பொழுது, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லி, எல்லாருமே எல்லா மக்களுக்கும். சரிங்களா? இப்ப அல்லாமல் அப்படின்னா அதை தவிர, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் அதை தவிர வேறொன்று அறியேன் பராபரமே. அப்ப என்ன சொல்றாரு? எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேற எதுவுமே நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு இவர் சொல்ல வர்றார். ரைட். இப்போ அடுத்தது இதுல வரைக்கும் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த பாடல் வரிகள் நமக்கு முடிஞ்சிடும். இதுக்கு பின்னாடி வர்றது வந்து நம்ம பார்க்கும்போது நீங்கள் நல்லவர் அப்படின்னு இந்த தலைப்புல வந்து சில வார்த்தைகள் நமக்கு வரும். ரைட். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், கலீல் கிப்ரான் அவர்கள் வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவர், அவர் தான் எழுதியிருப்பாரு. இவர் ஒரு வார்த்தைகள் சொல்லுவார், அதாவது வரிகள் நிறைய சொல்லியிருப்பார். அதுல இம்பார்ட்டண்டா பொருள் கூறுகள் வந்தது, உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு, அதாவது ஒற்றுமையோட ஒருமைப்பாடு கொண்டு இருக்கும்போது நீங்கள் நல்லவர். சுயத்துடன், சுயம் அப்படின்னா தனித்தன்மை, உங்களுடைய தனித்தன்மையுடன் உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டு இருக்கும்போது நீங்கள் நல்லவர். சுயம்னா தனித்தன்மை. சரி, அப்படின்னு இவர் என்ன சொல்வாரு? என்னை போல் இரு, என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வந்து பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு அப்படின்னு ஒரு பழம் வந்து பார்த்துட்டு அந்த மரத்துல இருந்த அந்த வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. ஏன்னா கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. சரிங்களா? சரி, எவ்வளவு சிறப்பா அதை யோசிச்சு அவர் செஞ்சிருக்காரு. அப்போ உள்ளீடுகள் அப்படின்னு உள்ளே இருப்பவை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வரியோட நம்ம இந்த இதை நீங்கள் நல்லவர் அப்படிங்கிறத பாட்டு நம்ம முடிஞ்சிடும். அடுத்து எழுபத்தி ரெண்டு, இப்ப எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ரெண்டுங்கிறது அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பத்துல நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.